ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸ் ஆர் காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சீனை ஒரு ஷார்ட் எடுக்கும்போது அது வந்து மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான சீனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப மெனக்கெட்டு அந்த ஷார்ட்டை வந்து எடுப்பாங்க. ஸோ அது வந்து அது நல்ல சீன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இல்லைன்னா வந்து அம்மா கிட்ட பேசும்போது ஒரு சென்டிமெண்டலான ஒரு அழுகிற சீனாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து லவ்வர் கிட்ட ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிற சீன், ரொமான்ஸ் சீன் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமான சீன்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப மெனக்கெட்டு அந்த வேலைகள் வந்து பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மக்களுக்கு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி வேலை பார்க்குற ஒரு சீன்ஸ். இதெல்லாம் உட்பட இன்னொரு சீன்ஸ் எல்லாம் இருக்குது, அது வந்து கவர்ச்சி சீன்ஸ். ஸோ அந்த சீன்ஸில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நடிகை மழையில் நனைவாங்க, அதுக்கப்புறம் அவங்களுடைய ஆடைகள் வந்து காய வைப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப மெனக்கெட்டு யோசிச்சு அந்த மாதிரி சீன்ஸில் எடுப்பாங்க. சில நடிகைகள் எல்லாத்துக்குமே வந்து இதெல்லாம் ஒத்துப்பாங்க, அது வேறு விஷயம். ஸோ ஆனால் அதே மாதிரியே ஒரு நடிகை வந்து அந்த கவர்ச்சி சீன்ஸ் எடுத்ததுக்கப்புறம், ஸோ நீங்கள் வந்து இப்போது எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய சீன் எப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ ஓடி வாங்க, ஓடி வந்தால் உங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாம் வந்து உங்களுடைய முன்னழகு மேலே தான் நான் என்னுடைய ஃபோக்கஸ் இருக்கும். ஸோ அதை வந்து நான் ஸ்லோ மோஷனில் கேப்சர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி தான் வந்து ஒரு ஷார்ட்டே வந்து எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஷார்ட்டுக்காக அந்த நடிகை வந்து 2-3 வாட்டி ரிஹர்சல் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்க்ரீனில் வந்து கரெக்டாக வந்து வருதா அப்படின்னு எல்லாமே வந்து பார்ப்பாங்க. ஸோ அந்த ஸ்லோ மோஷனில் நமக்கு தேவையான விஷயங்கள் கேப்சர் ஆகுதா அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து 2-3 வாட்டி ரிஹர்சல் பார்த்துட்டு மூணாவது வாட்டி அந்த நடிகையை வந்து அந்த மாதிரி ஓடி வர சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஓடி வர சொன்ன நடிகைகள் ஸோ தனக்கு எங்கே ஆங்கிள் வைக்க போகிறாங்க அப்படின்றது எல்லாமே தெரிஞ்சு அந்த சீனை வந்து ஓகே அப்படின்னு சொல்லி ரொம்ப போல்டாக நடித்த நடிகைகள் வந்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து ஒரு நடிகையை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரியா பவானி சங்கர். இது பிரியா பவானியா? ஸோ இவங்க வந்து பெருசாக கவர்ச்சியை காட்டாத ஒரு நடிகையாச்சு. இவங்க எப்படி தன்னுடைய முன்னழகை ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரியான ஷார்ட்ஸ் வந்து அதுவும் ஸ்லோ மோஷனில் ஓடி வந்தாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறது தெரியுது. ஆனால் இவங்க வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அது எந்த படம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இவங்க 34 வயசு ஆகுது இந்த நடிகைக்கு. ஸோ இவங்க ஆல்ரெடி கமிட்டட் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அவங்க வந்து ஓப்பனாக சொல்லிட்டாங்க 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே. ஸோ நான் வந்து கமிட்டட், என்னை யாரும் வந்து இது பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்க மேலே பிரியா பவானி சங்கர் மேலே க்ரஷ்ஷாக இருக்கக்கூடிய சில நடிகர்கள் தமிழ் சினிமாவில் இருக்காங்க. எஸ்ஜே சூர்யா அப்புறம் வந்து வாண்டடாக வந்து வலை விரிச்சார், ஆனால் வந்து சிக்காமல் வந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. திரைமறைவில் சில வேலைகள் நடந்திருக்கலாம், ஆனால் அவங்களுடைய அந்த காதல் வாழ்க்கை அதோட முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து சில நடிகர்கள் கூட வந்து கிசுகிசுக்கப்பட்டார் பிரியா பவானி சங்கர். ஸோ என்னதான் வந்து சின்ன திரையில், அதாவது டெலிவிஷனில் இருந்து நியூஸ் ஆங்கராக இருந்து அப்புறம் சீரியல் ஆர்டிஸ்டாக மாறி அதுக்கப்புறம் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள வரத்துக்கு ரொம்ப டைம் எடுத்துச்சு. அதனால தான் இவர் வந்து ஃபேமஸ் வந்து 28, 29 வருஷம் ஃபேமஸே ஆகிறாரு. கடந்த ஒரு 2, 3, 4 வருஷமாக தான் இவர் ஃபேமஸ் ஆகிறாரு. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இவருக்கு இந்தியன் 2 அப்புறம் வந்து ஒரு சில படங்கள் வந்து லைனாக போய் வந்திருக்கு. ஸோ அந்த வகையில் வந்து இவர் நடித்த ஒரு படத்துல இருந்து ஒரு சீன் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. அதாவது நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் ஓடி வாங்க, நான் வந்து நீங்கள் ஓடி வர்றது உங்களுடைய என்னுடைய கேமரா ஆங்கிள் வந்து உங்களுடைய முன்னழகுல தான் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து ஸ்லோ மோஷனில் எடுப்பேன் அப்படின்னு வந்து சொல்லி தான் வந்து அந்த ஷார்ட்டே வந்து எடுப்பாங்க. அது ஸோ அதை தான் வந்து நம்ம எண்ட் ஆஃப் the வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த மாதிரி ஓடி வர ஷார்ட்டு அவங்களும் வந்து அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் வேணும் இல்லையா? ஸோ இதை எவ்வளோ தான் வந்து இழுத்து போத்தி அடித்தாலும் இதுக்கப்புறம் வந்து ஒதுக்கிடுவாங்க. ஏன்னா 34 வயசு ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து டேரக்டர் சொல்லக்கூடிய அந்த கவர்ச்சி சீன்ஸ் இல்லைனா வந்து மூடி வச்ச சீன்ஸ் எல்லாம் இதெல்லாம் வந்து க்ளோஸ்டு சீன்ஸ் தானே. ஸோ எதுவும் வந்து நான் திறந்து ஓப்பனாக காட்ட போகிறது கிடையாது யாருக்கும். இருந்தாலும் இந்த மாதிரியான சில சில சீன்ஸ் எல்லாம் வந்து நடிச்சா தான் சினிமா இண்டஸ்ட்ரியில் ஜொலிக்க முடியும் அப்படின்றது அவங்களுடைய தாட்டாக இருக்குது இப்போ. ஸோ அதனால் இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் பிரியா பவானி சங்கருடைய கவர்ச்சி அவதாரங்கள் நம்ம அதிகமாக பார்க்கலாம். ஏன்னா இன்னும் 2 வருஷம் தான் அவருக்கு டைம் கொடுத்துருக்காங்க அவருடைய லவ்வர். ஸோ அது வரைக்கும் எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ சம்பாதிச்சுக்கணும் அப்படின்றது அவருடைய டார்கெட்டாக இருக்குது. ஸோ அதனுடைய வெளிப்பாடை தான் அவருடைய அந்த கருப்பான ஒரு சேரீயில் அந்த ஸ்லீவ்லெஸ் உடையில தன்னுடைய இடை அழகும் இடை குழி அழகும் வந்து காட்டியிருப்பார். நிறைய பேர் வந்து பார்த்தே இருக்க மாட்டீங்க. ஸோ இதை வந்து அவர் முதல் தடவை அந்த அந்த ஷூட்லேயே வந்து காட்டினாரு, பார்த்துக்கோங்க அப்படின்னு. ஸோ அது வந்து சிம்பாலிக்காக வந்து நான் கவர்ச்சிக்கு தயார் அப்படின்ற மாதிரியான ஒரு எடுத்துக்காட்டு அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை பற்றி இந்த நடிகை பிரியா பவானி சங்கரை பற்றி அவங்க எடுத்திருக்கக்கூடிய அந்த டிசிஷன் பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் Telegram சேனலுக்கு மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள்.